வணக்கம் நண்பர்களே. கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ராஜராஜ கையால் கோவில் கும்பாபிஷேகம் நடக்க போது அதில் வந்து மாலையை வந்து நம்ம ராஜா கழுத்தில் ராஜராஜா கழுத்தில் போடணும். அதில் வந்து வெடி இருக்கணும். இது தெரியாமல் மாலையின் கழுத்தோட நிற்கிற நம்ம ராஜராஜா வெடிச்சு சிதறி பீஸ் பீஸாக ஆகணும். இதை பார்த்து நம்ம சாமுண்டேஸ்வரி நடப்பிணமாக ராஜ சேதுபதி குடும்பத்தோட வந்து காலங்காலமாக ஜென்ம பகை அப்படியே தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேலு இவங்க எல்லாரும் வந்து ஒரு ஸ்கெட்சை போட்டு வச்சிருக்காங்க. நம்ம ராஜா வந்து எப்படி அதெல்லாம் தகர்த்தெறிய போறாங்கன்னு பார்க்கலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரியும் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வாரேன் அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து ஒத்துக வச்சுக்கிட்டாங்க. இதை கேட்டதும் நேராக வந்து சந்திரா அவங்க காளியம்மா அத்தை கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து சந்திரகலா காளியம்மாவை பார்க்க ஓடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மயிலு ராஜா கிட்ட கேட்குறாங்க, என்ன சகல அத்தைய வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தவங்கள ஒத்துக்கிட்ட வச்சுட்டீங்க, எப்படி வந்து ஒத்துக்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் ராஜ சேதுபதியோட பேரை உண்மையான பேரனை நான் காட்டி தரேன், எனக்கு தெரியும், கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நான் காட்டி தரேன்னு சொன்னேன். அதனால வந்து நம்ம அத்தை வாரதுக்கு வரதுக்கு கோயில் கும்பாபிஷேகத்துல கலந்து கொள்ளதுக்கு வந்து சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னப்பா நீ நீ உனக்கே உன்னையே நீ காட்டி தருவேன்னு சொல்லிக்கிட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை வந்து கேட்ட நம்ம ரேவதிக்கும் செம்மையா வந்து வருத்தம் வருது. நம்ம அம்மா கண்டிப்பா வந்து நம்ம ரா மா கணவரை வந்து வெது வெறுத்து ஒதுக்க போறாங்க அப்படின்னு வந்து ரொம்பவே வந்து ஃபீலிங்காக இருக்கிறாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம சந்திரகலா ஓடி போய் காளியம்மா, சிவனாண்டி, முத்துவேல்ட்டெல்லாம் எங்கள் அக்காவும் வந்து கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வாரா, என்ன சந்திரா அதிர்ச்சி கொடுக்குற அப்படின்னு வந்து நம்ம சிவனாண்டி கேட்குறாங்க. ஆமாம், அவ வரமாட்டேன்னு தான் இருந்தா, இந்த டிரைவர் மாப்பிள்ளை போய் வந்து பேசினா ராஜ சேதுபதியோட உண்மையான பேர் என்ன நான் காட்டி தரேன், நீங்கள் கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுங்க அத்தை, கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு சொல்லுறேன் அது யாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கான். அந்த விஷயத்தை தெரிஞ்சிக்காம மண்டையை பிச்சுட்டு இருந்த எங்க அக்கா சரி நான் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு வாரேன் அப்படின்னு வந்து கலந்து கொள்ள வாரா அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஐயோ, உங்க அக்காவே வாராளா, அப்ப செம்மையா ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும் அப்படின்னு வந்து காளியம்மா வந்து யோசிக்கிறாங்க. அப்பதான் வந்து காளியம்மா மாலையை வந்து ரெடி பண்றாங்க. பூ மாலைக்குள்ள வந்து அந்த ஆரத்துக்குள்ள வந்து வெடிய வைக்கணும். அதை கும்பாபிஷேகம் போ நடத்த அந்த கை, அதான் ராஜா ராஜாவோட கையை வந்து அந்த கும்பாபிஷேகம் நடத்துவுல அவனுக்கு தோல்ல இந்த மாலை ஏறணும். அதோட அவ உள்ளுக்கு இருக்க வெடி வந்து வெடிச்சு சிதறி அவன் பீஸ் பீஸா அந்த இடத்துல வந்து சிதறணும். இது எல்லாமே சாமியோட வந்து இவைய செய்த பாவத்துக்கு கொடுத்த தண்டனை அப்படின்னு வந்து ஊருக்கு மேலே வந்து எல்லாரும் ஊரில் உள்ளவங்க பழிய போடணும். நம்ம சாமுண்டேஸ்வரி நடப்பிணமாக ஆகணும், பரமேஸ்வரி கிளவி அதோட வந்து அழிஞ்சு போகணும். இது தாங்க ஸ்கெட்சி. அதே மாதிரி வந்து காளியம்மா ரெடி பண்ணுறாங்க. நல்ல விஷயம் அப்படின்னு வந்து நம்ம சந்திராவும் கேட்டுக்கிட்டு இன்னையோடு இந்த குடும்பம் ஒட்டு மொத்தமாக சிதற போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க. அதோட கோயிலில் வச்சு நம்ம சந்திரகலா நம்ம சாமுண்டேஸ்வரிட்ட வந்து கேட்குறாங்க, என்னக்கா என்ன உன் மாப்பிள்ளை என்ன சொன்னாரு, நீ எதுக்காக வந்த அப்படின்னு வந்து கேட்குற நேரம், இந்த பாரு மாப்பிள்ளை ராஜசேதுபதியோட பேரனை காட்டி தரேன், கும்பாபிஷேகம் முடியட்டுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் நான் கோயிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, உன் மாப்பிள்ளை தான் ராஜசேதுபதியோட பேரன்னு சொன்னால் நம்ப மாட்டேன், நீ வந்து அவர் காட்டி சொல் கொடுக்குறேன்னா அவருக்கு தெரிஞ்சிருந்தா உன்கிட்ட அப்பவே சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் இப்போ இனி காட்டி தரேன்னு சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ இப்போ அப்படியே பேசிட்டு இருக்காத, மாப்பிள்ளை செய்யாருன்னா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், நீ வாயை மூடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சந்திரகலாவை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன கொஞ்ச நேரத்துல உன் கணவர் பீஸ் பீஸா ஆக போறாரு, நீ பார்க்க தானடி போற அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலா வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதே கணம் ஊர்ல வந்து முளைப்பாரி எடுக்கவங்க எல்லாம் வரலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அப்பதான் நம்ம ரேவதி சுவாதி எல்லாரும் வந்து முளைப்பாரி வந்து எடுக்கிறாங்கங்க. முளைப்பாரி எடுத்து அப்படியே வந்து ஊரை வந்து சுத்தி வர போறாங்க. ஆனா முளைப்பாரிக்குள்ளேயும் வந்து வெடியை வைக்கணும் அப்படின்னு வந்து ஸ்கெட்சி போட்டிருக்காங்க. நம்ம ரேவதி சுவாதி வச்சுக்குள்ள எடுத்த முளைப்பாரிக்குள்ளேயும் வெடியை வச்சிருக்காங்கங்க. ஆனால் முளைப்பாரியை வந்து நம்ம ரேவதியையும் சுவாதியும் எடுத்து அப்படியே ஊரை சுற்றி வராங்க. நம்ம ராஜாவுக்கு வந்து தகவல் வந்து கிடைக்குது, இப்படி வந்து வெடியை சிவனாண்டி ஏதோ வெடியை வைக்கலான்னு வந்து ஸ்கெட்சு போட்டிருக்கான், ஆனால் எதுக்குள்ள எங்கே வச்சிருக்கான்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட கும்பாபிஷேகம் வந்து ராஜராஜா கையால் வந்து செய்யறதுக்கு மந்திரங்களை வந்து ஐயரெல்லாம் ஓதிட்டு இருக்காங்க. அதே கணம் பார்த்தோன்னா நம்ம ராஜாவுக்கு வந்து கோயில் சார்பாக மரியாதை கொடுத்து அந்த மாலையை போட்டு நம்ம கும்பாபிஷேகத்துக்கு பரிவட்டத்தையும் வந்து கட்டி விடுறாங்க. அதே கணம் நம்ம சாமுண்டேஸ்வரிக்கும் வந்து மாலையை போட்டு பரிவட்டமும் கட்டி விடுறாங்க. கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடக்க போகுது. அப்பனே முருகா, நான் வந்து வேண்டுதல், என் கணவரோட ஆசை எல்லாமே நிறைவேற போகுது, இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கணும்னு தான் என்னென்னமோ நடந்து போச்சு, என் அபிராமி இதுக்காக உயிரையே விட்டுட்டா, இப்போ வந்து நல்லபடியாக நடக்க போகுது, அது என் பையன் கையால் நடக்க போகுது, ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு வந்து இருக்காங்க. இங்கே காளியம்மா சிவனாண்டி முத்துவேலெல்லாம், மகனே என்னை கொஞ்ச நேரத்தில் இந்த ராஜா ராஜா வந்து பீஸ் பீஸாக ஆக போகிறான், அதோட ரேவதி சுவாதி எல்லாம் வந்து முளைப்பாரியை சுற்றி வருவாங்க, அவங்களுக்கு கதையும் சுத்தமாக முடிய போகுது அப்படின்னு வந்து இந்த டிரைவர் மாப்பிள்ளை வந்து அப்படியே ஆடி போக போகிறான் பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு நிற்கிறாங்கன்னு சொல்லலாங்க. நம்ம ராஜா வந்து சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா இவங்களெல்லாம் பார்க்குறாங்க.
இவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு ஏதோ இவங்க திருட்டுத்தனம் பண்ண மாதிரி தெரியுது, இந்த கும்பாபிஷேகம் நடக்காம இருக்கணும்னு இவங்க என்னதெல்லாம் பண்ணுவாங்கன்னு நல்லாவே தெரியும். ஆனா இவங்க என்ன பண்ணுனாங்கன்னு தெரியல அப்படின்னு இருக்க நேரம் தான் இந்த மாலை ஏற்பாடு எல்லாம் வந்து கொண்டு வந்தது இந்த சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா அப்படின்னு உள்ள விஷயம் நம்ம ராஜாவுக்கு தெரியுது. அப்ப கண்டிப்பா இதுல தான் ஏதோ சூட்சமா இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட கும்பாபிஷேகம் நடக்க வந்து மேலே நம்ம ராஜா வந்து ஏறாங்க. கும்பாபிஷேகத்து கும்பத்துல வந்து தண்ணி ஊத்தலாம் அப்படின்னு வந்து அந்த நேரத்துல தான் வந்து மாமா அவங்க கழுத்துல இருக்க மாலையை வந்து கலத்துங்க, அதுக்குள்ள ஏதோ இருக்குது, என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, ஆமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கலத்தி அப்படியே வீசுறாங்க. அந்த பொருள் வந்து அப்படியே வெடிச்சு சிதறுது. நம்ம ராஜ ராஜாவை வந்து காப்பாத்திறாங்க. அடுத்ததாகவும் வந்து பாக்குறாங்க சிவனாண்டி முத்துவேலை என்ன வந்து அவங்க நம்ம சுவாதிக்கும் ரேவதிக்கும் வந்து முளைப்பாரியில வந்து அதுல வந்து வெடியை வச்சிருக்காங்க. அவங்க தலை வெடிச்சு சாக போறாங்க அப்படின்னு உள்ள தலைக்கணத்துல அப்படியே வந்து சிரிச்சுட்டு இருக்காங்க. வேற என்னமோ திட்டம் இருக்குதே, வேற எதுல கொண்டு வச்சிருப்பாங்க, வேற நம்ம வீட்டுல உள்ளவங்க எல்லாம் வேற என்னதெல்லாம் வந்து பண்ணிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்க நேரம் இந்த சுவாதியும் ரேவதியும் வந்து முளைப்பாரி எடுத்து ஊரை சுத்தி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு உள்ள தகவல் கேட்டு அப்ப கண்டிப்பா அவங்க முளைப்பாரிக்குள்ள எதையோ வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டு ஓடி போறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோன்னா முளைப்பாரிய ரேவதி அதை வந்து இறக்கி வை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க, கோயில்ல வந்து எல்லாரும் வந்து சுத்தி வர்றது மாதிரி தான் நாங்க செய்யறோம், இருக்கட்டும் இறக்கி வைங்க ரெண்டு பேரும் சுவாதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து இறக்கி வச்சுட்டு தள்ளி போயிருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல விளக்குறாங்க. நம்ம ரேவதியும் சுவாதியும் தள்ளி போறாங்க. அந்த நேரத்துல பீஸ் பீஸ் ஆகுது. மொத்தத்துல வந்து நம்ம சிவனாண்டி முத்துவேலு காளியம்மா இவங்களோட திட்டத்துல கரிய பூசிறாங்க நம்ம ராஜா. அதோட பார்த்தோன்னா இதெல்லாம் எப்படி இவன் வந்து கண்டுபிடிக்கிறான், மாஸ்டர் பிளானா இருக்கான் இந்த டிரைவர் பையில, சாதாரணமா நினைச்சிட்டோம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. கோவில் கும்பாபிஷேகம் நம்ம ராஜராஜா கையால வந்து நல்லபடியா நடக்குது. நம்ம சாமுண்டேஸ்வரி கும்பாபிஷேகத்தை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இனி மாப்பிள்ளை கிட்ட உண்மையை தெரிஞ்சுக்கலாம், யாரு ராஜசேதுபதியோட பேரு அப்படின்னு உள்ள ரகசியத்தை கேட்கலாம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யாரு மாப்பிள்ளை சொல்லுங்க, ராஜசேதுபதியோட பேரை யாரு அப்படின்னு வந்து கேட்குற நேரம் அத்தை அது வேற யாரும் இல்லை நான் தான் அப்படின்னு வந்து அதிர்ச்சி கொடுக்குறாங்க. இதை கேட்டு அப்படியே பேரிடியா விழுந்ததுங்க நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து இருக்காங்கன்னே சொல்லலாங்க.